கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் ஒன்பது. மலரும் காதல்.
மருத்துவச்சாலையின் அமைதியான இரவை அந்த நஞ்சுண்ட வீரனின் வருகை முற்றிலுமாக சிதைத்திருந்தது. நஞ்சு என்ற முல்லையின் குரல் அங்கே கூடியிருந்த அனைவரையும் உறைய வைத்தது. படுக்கையிலிருந்த ஆதவனின் உள்ளம் அவன் காலிலிருந்த புண்ணின் வலியை மறந்து கூர்மையாக சிந்திக்கத் தொடங்கியது. இது தற்செயலானதல்ல, இதுவும் அந்த சதித்தொடரின் ஒரு கண்ணி. தலைமை மருத்துவர் ஆரியப்பட்டர் சற்றும் கலக்கமடையவில்லை. பல போர்க்களங்களைக் கண்ட பட்டறிவு அவர் முகத்தில் ஒருவிதமான அமைதியை கொடுத்தது. முல்லை, உடனே முறிவு மருந்துகளை ஆயத்தம் செய். குதிரை குளம்படியும் வெள்ளெருக்கும் கொண்டு வா. நான் அவன் வயிற்றிலிருக்கும் நஞ்சை வெளியேற்றுகிறேன் என்றவர் ஆணைகள் பிறப்பிக்க மருத்துவச்சாலையே ஒரு போர்க்களம் போலானது. முல்லை ஒரு தேர்ந்த மரத்தியைப் போல செயன்பட்டாள். அவள் விரல்கள் மின்னல் வேகத்தில் மூலிகைகளை அடையாளம் கண்டு அரைத்து சாறு பிழிந்தன. அவள் முகத்திலிருந்த பரிவும் கவலையும் மறைந்து ஒரு மருத்துவரின் முழுமையான கவனமும் திறமையும் குடியேறியிருந்தன. அவள் அழகை நுகர்ந்து கொண்டிருந்த ஆதவன் இப்போது அவளின் அறிவையும் ஆற்றலையும் கண்டு வியந்தான். காதல் நன்மதிப்பின் மீது கட்டப்படும் போதுதான் அது ஆழமாக வேரூன்றுகிறது. ஆதவனின் நெஞ்சில் முல்லை மீதான காதல் இப்போது பெரும் நன்மதிப்பாகவும் உருமாற்றம் பெற்றது. பல மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு அந்த வீரனின் உடலிலிருந்து நஞ்சு மெல்ல மெல்ல முறிக்கப்பட்டது. அவன் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆனால் அவன் ஆழ்ந்த மயக்கத்திலிருந்தான். விடியற் காலையில் படைத்தலைவர் மார்த்தாண்டன் மருத்துவச்சாலைக்கு விரைந்து வந்தான். செய்தி அவர் செவிகளுக்கும் எட்டியிருந்தது. ஆரியப்பட்டர் நடந்ததை அவரிடம் விவரித்தார். படைத்தலைவரே, இது எளிய நஞ்சல்ல, இது கருநாக நஞ்சு. மலைவாழ் மக்கள் பயன்படுத்தும் ஒரு வகை கொடிய நஞ்சு. இதன் ஒரு துளிப்பட்டால் கூட இதயம் சில மணித்துளிகளில் நின்றுவிடும். முல்லையின் மதிநுட்பத்தாலும் விரைவான செயல்பாட்டாலும் தான் இவனை காப்பாற்ற முடிந்தது. மார்த்தாண்டனின் கண்கள் தன் மகளைப் போலவே பெருமிதத்துடன் முல்லையை பார்த்தன. பின்னர் அவர் பார்வை படுக்கையிலிருந்த ஆதவனின் மீது சென்றது. ஆதவனின் கண்களும் அவர் கண்களும் சந்தித்துக் கொண்டன. சொற்கள் தேவையில்லை. அவர்கள் இருவரும் ஒரே செய்தியைத்தான் சிந்தித்தார்கள். இந்த வீரன் வீரசேகரனின் அணியைச் சேர்ந்தவன் என்றார் மார்த்தாண்டன். இவன் பெயர் சங்கன். இவனுக்கு யார் நஞ்சு கொடுத்திருப்பார்கள்? அது தெரியவில்லை என்றார் ஆரியப்பட்டர். அவன் உண்ட உணவில்தான் நஞ்சு கலந்திருக்க வேண்டும். ஆனால் அதே உணவை உண்ட மற்ற வீரர்களுக்கு ஒன்றுமாகவில்லை. குறிவைத்து இவன் கலத்தில் மட்டும் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கிறது. இது ஆதவனின் ஐயத்தை மேலும் வலுப்படுத்தியது. வீரசேகரனின் அணியிலிருக்கும் ஒருவனை கொல்ல வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? ஒருவேளை அவனுக்கு ஏதேனும் மறைபொருள் தெரிந்திருக்குமா? அந்த மறைபொருளை அவன் வெளியே சொல்லிவிடுவான் என்ற அச்சத்தில்தான் இந்த கொலை முயற்சி நடந்ததா?
மார்த்தாண்டன் ஆதவனின் அருகே வந்தான். உன் காலிலிருந்த புண் ஒரு தடையல்ல. உன் கண்கள் இன்னும் கூர்மையாகத்தான் இருக்கின்றன. இந்த மருத்துவச் சாலையில் இருந்தபடியே உன்னால் எதையாவது கணிக்க முடிகிறதா என்று மறைவாக கேட்டார். ஆதவன் மெல்ல பதிலளித்தான். படைத்தலைவரே, நஞ்சு கொடுத்தவன் நஞ்சு முறிவு தெரிந்த மருத்துவர்கள் இருக்கும் இந்த இடத்திற்கு அருகில் இருப்பவளாகத்தான் இருக்க வேண்டும். ஒருவேளை அவன் இங்கேயே கூட இருக்கலாம். அவன் குறிக்கோள் சங்கனை கொல்வது மட்டுமல்ல, நாம் என்ன செய்கிறோம் என்பதாகவும் இருக்கலாம். இந்த வார்த்தைகள் மார்த்தாண்டனை ஆழமாக சிந்திக்க வைத்தன. மருத்துவச்சாலை இப்போது ஒரு நலமூட்டும் நிலையம் மட்டுமல்ல, ஒரு கண்காணிப்பு கூடமாகவும் மாறியது. அடுத்த சில நாட்கள் ஆதவனின் காலிலிருந்த புண் ஆறியது போலவே அவன் நெஞ்சில் முல்லை மீதிருந்த காதலும் வளர்ந்தது. சங்கனுக்கு மருத்துவம் அளிக்கும் போர்வையில் அவள் அடிக்கடி ஆதவனின் படுக்கையை கடந்து சென்றாள். அவர்களின் பார்வை பரிமாற்றங்கள் தொடர்ந்தன. சங்கன் மயக்கம் தெளிந்து கண் விழித்தாலும் பேசும் நிலையில் இல்லை. அவன் வாய் குழறியது. அவன் உடல் வலிமையற்றிருந்தது. அவனை காண வீரசேகரன் ஒருமுறை மருத்துவச்சாலைக்கு வந்தான். அவன் முகத்தில் தன் வீரனுக்கு என்ன ஆனதோ என்ற கவலையை விட ஏதோ ஒரு விதமான பதற்றமும் எரிச்சலும் தெரிந்தது. அவன் சங்கனிடம் ஏதோ பேச முயன்றான். ஆனால் சங்கனால் பதிலளிக்க முடியவில்லை. வீரசேகரன் ஆதவனை ஒருமுறை முறைத்துவிட்டு சினத்துடன் அங்கிருந்து சென்றான். அன்று இரவு முழு நிலவு நாள். மருத்துவச்சாலையின் முற்றத்தில் நிலவின் பால் போன்ற ஒளி மூலிகைகளின் மீது பட்டு அந்த இடத்தையே ஒரு விண்ணுலகம் போல மாற்றியிருந்தது. ஆதவனின் காயம் ஓரளவு ஆறி ஊன்றுகோலின் உதவியுடன் மெல்ல நடக்கும் நிலைக்கு வந்திருந்தான். மருத்துவச்சாலையின் அமைதியற்ற சூழலிலிருந்து சற்று விலகி அவன் அந்த முற்றத்திற்கு வந்தான். அங்கே நிலவொளியில் நனைந்தபடி ஒரு சிலைக்கு உயிரூட்டியது போல முல்லை நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் மருத்துவ சிந்தாமணி என்ற ஓலைச்சுவடி இருந்தது. ஆனால் அவள் கண்கள் ஓலையில் இல்லை, வானத்து நிலவிலிருந்தது. அவள் முகம் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதை சொல்லியது. ஆதவன் தன் ஊன்றுகோலின் ஓசை அவளை தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்பதற்காக மெல்ல அடிமேல் அடி வைத்து அவர் அருகே சென்றான். நிலவை பார்த்தால் நோய்கள் குணமாகிவிடுமா மருத்துவ அம்மையே என்று மென்மையாக கேட்டான். அவன் குரல் கேட்டு திரும்பிய முல்லை ஒரு கணம் திகைத்தாள். பின்னர் அவள் இதழ்களில் ஒரு மெல்லிய புன்னகை மலர்ந்தது. நிலவை பார்த்தால் நோய் குணமாகுமோ இல்லையோ, உள்ளத்தின் புண்கள் குணமாகும் என்பார்கள். அப்படியானால் என் காலில் இருக்கும் புண்ணை விட என் உள்ளத்தில் இருக்கும் புண்தான் பெரிது போல என்றான் ஆதவன் அவள் கண்களை நேராக பார்த்தபடி. முல்லை வெட்கத்தில் தலைகுனிந்தாள். வீரர்களுக்கு உள்ளத்தில் புண் ஏற்படுமா என்ன?
வீரர்களுக்கு மட்டுமல்ல, மாந்தர்கள் எல்லோருக்கும் ஏற்படும். சில புண்களை வாள்கள் உருவாக்கும், சில புண்களை சொற்களும் பார்வைகளும் உருவாக்கிவிடும் என்றான் ஆதவன். அவன் குரலிலிருந்த உட்பொருள் முல்லைக்கு புரிந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு நீண்ட அமைதி நிலவியது. அந்த அமைதியை இரவு பூச்சிகளின் இன்னிசையும் காற்றின் இசையும் நிரப்பின. சங்கனின் நிலை உங்களுக்கு கவலையாக இருக்கிறதா என்று கேட்டான் ஆதவன் பேச்சை மாற்ற. முல்லை பெருமூச்செறிந்தாள். ஆம், அவனை காப்பாற்றிவிட்டோம். ஆனால் அவனுக்கு நஞ்சு கொடுத்த கொடியவனை இன்னும் கண்டுபிடிக்கவில்லையே. ஒரு மருத்துவராக நோயை மட்டும் குணப்படுத்துவது என் பணியல்ல. நோய் வருவதற்கான மூலத்தை கண்டறிந்து அதை தடுப்பதும் என் கடமைதான். நஞ்சு கொடுத்தவன் தன்னிச்சையாக திரியும் வரை என் வெற்றி முழுமையாகாது. அவள் பேச்சிலிருந்த பொறுப்புணர்ச்சி ஆதவனை மேலும் கவர்ந்தது. நீங்கள் தனியாக இல்லை மருத்துவ அம்மையே. அந்த மூலத்தை கண்டறிய நானும் உங்களுக்கு உதவுவேன். நீங்கள் எவ்வாறு உதவ இயலும்? நீங்கள் ஒரு வீரர். ஆதவன் புன்னகைத்தான். சில வேளைகளில் நோயின் மூலத்தை கண்டறிய கத்தியை விட கூரிய மதிதான் தேவைப்படும். உங்கள் மருத்துவ அறிவும் என் அவன் ஒரு கணம் நிறுத்தி என் பட்டறிவும் சேர்ந்தால் நாம் அந்த நச்சுப்பாம்பின் தலையை கண்டுபிடித்து விடலாம். முல்லை அவன் கண்களை பார்த்தாள். அந்த கண்களில் தனக்கான பாதுகாப்பையும் நம்பிக்கையையும் அவள் கண்டாள். தன் தந்தைக்கும் படைத்தலைவர் மார்த்தாண்டனுக்கும் பிறகு ஒரு மூன்றாவது ஆண்மகன் தனக்கு இவ்வளவு நம்பிக்கையளிப்பதை அவள் உணர்ந்தாள். நம்புகிறேன் என்றாள் அவள் மெல்லிய குரலில். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தபோது மருத்துவச்சாலையின் உள்ளிருந்து ஒரு மெல்லிய முனகலோசை கேட்டது. சங்கன் ஏதோ சொல்ல முயற்சிப்பது போல இருந்தது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு விரைந்து உள்ளே சென்றனர். சங்கன் அரை தூக்கத்தில் ஏதோ உளறிக் கொண்டிருந்தான். வேண்டாம், இள இள, ஓலை, மலை. அவன் சொற்கள் துண்டு துண்டாக விழுந்தன. ஆதவனின் செவிகள் தீட்டப்பட்டன. இளங்கோ, ஓலை, மலை. பயிற்சியின் போது நடந்த நிகழ்வுகள் அவன் உள்ளத்தில் நிழலாடின. நஞ்சு கொடுத்ததற்கும் அன்று காட்டில் நடந்ததற்கும் உறுதியாக தொடர்பு இருக்கிறது. முல்லை சங்கனின் கையை பிடித்து அவனை ஆறுதல் படுத்த முயன்றாள். ஆதவன் அந்த அறையின் இருண்ட மூலையில் நின்று ஒரு புதிய கோணத்தில் சிந்திக்கத் தொடங்கினான். காதல் ஒரு பூவை போல மென்மையானது. ஆனால் சில வேளைகளில் அதுவே ஒரு பெரும் புதிரை விடுவிப்பதற்கான திறவுகோலாகவும் அமைந்துவிடும். நிலவொளியில் மலர்ந்த ஆதவன் முல்லையின் காதல் இப்போது ஒரு பெரும் சதியின் இருண்ட பாதையில் ஒரு வழிகாட்டி விளக்காக மாற ஆயத்தமானது.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் பத்து. ராஜேந்திரனின் பார்வை.
இளங்கோ, ஓலை, மலை. நஞ்சு காய்ச்சலில் சங்கன் உளறிய அந்த மூன்று சொற்களும் ஆதவனின் உள்ளத்தில் இரவு முழுவதும் மீண்டும் மீண்டும் ஒலித்தன.
உறக்கம் அவனைத் தழுவவில்லை. அவன் உள்ளம் ஒரு சிக்கலான புதிரின் நூல்களை பிரித்து ஒன்றோடு ஒன்று இணைத்துப் பார்த்துக் கொண்டிருந்தது. பயிற்சியின் போது மலைப்பகுதியில் இளங்கோ தலைமையில் ஒரு அணி மறைந்திருந்தது. அவர்கள் ஆதவனின் பிரிந்து சென்ற அணியை பிடித்தனர். அப்போது ஓலையைப் பற்றிய பேச்சு எழுந்தது. இப்போது சங்கன் அதே சொற்களை உளறுகிறான். அவனை கொல்லவும் முயற்சி நடந்திருக்கிறது. இதன் பொருள் அன்று மலையில் நடந்த பயிற்சி வெறும் பயிற்சி அல்ல. அதையும் தாண்டி ஏதோ ஒரு மறைபொருள் அங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. அந்த மறைபொருளை சங்கன் அறிந்துவிட்டதால்தான் அவனை கொல்ல முயற்சி நடந்திருக்கிறது. விடியற்காலையில் ஆதவன் தன் முடிவுகளை ஒருங்கமைத்து படைத்தலைவர் மார்த்தாண்டனை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். அவன் ஊன்றுமோலின் உதவியுடன் மெல்ல எழுந்தபோது முல்லை ஒரு கிண்ணத்தில் மருந்துடன் வந்தாள். அவள் கண்கள் அவள் இரவு முழுவதும் உறங்கவில்லை என்பதைச் சொல்லின. சங்கன் எப்படி இருக்கிறான் என்று கேட்டான் ஆதவன். பரவாயில்லை, இடர்நிலையை தாண்டிவிட்டான். ஆனால் இன்னும் முழு நினைவு திரும்பவில்லை என்றாள் அவள் சோர்வான குரலில். பின்னர் அவள் ஆதவனின் கண்களை பார்த்தாள். நீங்கள் ஏதோ கண்டுபிடித்து விட்டீர்கள் போலிருக்கிறதே. உங்கள் கண்கள் நேற்று இரவு போல இல்லை. ஆதவன் புன்னகைத்தான். ஆம், புதிரின் ஒரு சிறு பகுதி விடுபட்டிருக்கிறது. ஆனால் அதை விடுவிக்க எனக்கு படைத்தலைவரின் உதவி தேவை. அவன் மார்த்தாண்டனுக்கு செய்தி அனுப்பி சில மணித்துளிகளில் படைத்தலைவர் மருத்துவச்சாலைக்கு வந்தார். ஆதவன் அவரை ஒரு தனிமையான இடத்திற்கு அழைத்துச் சென்று தன் ஐயங்களையும் சங்கன் உளறிய சொற்களையும் அன்று பயிற்சியில் நடந்த நிகழ்வுகளையும் ஒன்று விடாமல் விளக்கினான். படைத்தலைவரே, வீரசேகரனும் இளங்கோவும் அன்று பயிற்சியை ஒரு போக்காக பயன்படுத்தி யாரையோ கண்டிருக்கிறார்கள். ஒருவேளை பாண்டிய ஒற்றர்களை. ஒரு முதன்மையான ஓலை அங்கே கைமாறியிருக்கலாம். அந்த காணலையோ அல்லது அந்த ஓலையைப் பற்றியோ சங்கன் அறிந்துவிட்டான். அதனால்தான் அவன் வாயை மூட நஞ்சு வைத்திருக்கிறார்கள் என்றான் ஆதவன். மார்த்தாண்டனின் முகம் இறுகியது. ஆதவனின் ஊகம் முறைப்படி சரியாக இருந்தது. நீ சொல்வது உண்மையாக இருந்தால் இது நாம் நினைத்ததை விட பெரிய நாட்டு வஞ்சம். படைத்தலைவர் இராசசிம்மரின் மகன் வீரசேகரனே இதில் ஈடுபட்டிருந்தால் சோழ படைகளுக்குள்ளேயே ஒரு பெரும் புரையோடி போயிருக்கிறது என்று பொருள். இப்போது என்ன செய்வது? சான்று வேண்டும் ஆதவா. உன் ஊகம் மட்டும் போதாது. வீரசேகரனை நேரடியாக விசாரித்தால் அவன் தந்தை அவனை எளிதாக காப்பாற்றி விடுவார். மேலும் உண்மையான மூலக்காரன் தப்பித்து விடுவான். நமக்கு மறுக்கவியலாத சான்று வேண்டும் என்றார் மார்த்தாண்டன். அவர் ஒரு கணம் சிந்தித்துவிட்டு, நீ ஆயத்தமாக இரு. உன் காயம் ஆறியதும் உனக்கு ஒரு பெரும் பொறுப்பு காத்திருக்கிறது. இப்போது நான் மாமன்னரை சந்திக்க வேண்டும் என்று கூறிவிட்டு விரைந்தார்.
மார்த்தாண்டன் சென்ற பிறகு மருத்துவச் சாலையில் இருந்த சூழல் சற்று இயல்புக்கு திரும்பியது. ஆனால் ஆதவனின் உள்ளம் பரபரப்புடன் இருந்தது. மாமன்னர் இராசேந்திர சோழரா? தன்னைப் பற்றி, தன் ஊகங்களைப் பற்றி அவரிடம் மார்த்தாண்டன் பேசுவாரா? அந்த எண்ணமே அவனுக்கு மயிர்கூச்செறிந்தது. அடுத்த இரண்டு நாட்கள் ஆதவனின் காயம் வேகமாக ஆறத் தொடங்கியது. அவன் ஊன்றுகோல் இல்லாமல் மெல்ல நடக்கத் தொடங்கினான். இந்த நாட்களில் அவன் முல்லையுடன் செலவழித்த மணித்துளிகள் அவனுக்குள் ஒரு புதிய துணிவை விதைத்தன. அவள் அன்பு அவன் ஆற்றலுக்கு உரமானது. மூன்றாம் நாள் ஆதவன் பயிற்சி கூடத்திற்கு திரும்பலாம் என்று ஆரியபட்டர் இசைவளித்திருந்தார். அவன் தன் உடைகளை மாற்றிக்கொண்டு முல்லையிடம் விடைபெற வந்தான். நன்றி மருத்துவ அம்மையே, உங்கள் மருத்துவத்தால் மட்டுமல்ல, உங்கள் அவன் தயங்கினான். உங்கள் கனிவாலும் நான் குணமாகிவிட்டேன். முல்லை வெட்கத்துடன் புன்னலைத்தாள். விழிப்பு தேவை வீரரே, வெளிப்புண்கள் ஆறிவிட்டன. ஆனால் உங்கள் எதிரிகள் இன்னும் வெளியேதான் இருக்கிறார்கள். அவள் குரலில் இருந்த கவலை அவன் மீதான அவள் அக்கறையை வெளிப்படுத்தியது. கவலை வேண்டாம், இனி நான் இன்னும் விழிப்பாக இருப்பேன் என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து புறப்பட்டான். அவன் சென்ற திசையையே முல்லை ஒரு கணம் பார்த்து கொண்டிருந்தாள். ஆதவன் பயிற்சி கூடத்திற்கு திரும்பியபோது அவனை அனைவரும் ஒரு தலைவனைப் போல பார்த்தனர். போட்டியில் வென்றது, காயம்பட்டது, மருத்துவச்சாலையில் இருந்தது என அவன் ஒரு கதை தலைவனாக மாறியிருந்தான். வீரசேகரனும் இளங்கோவும் அவனை பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் பார்வையில் இப்போது பழைய இகழ்ச்சி இல்லை. ஒரு விதமான அச்சமும் விழிப்புணர்வும் கலந்திருந்தது. அன்று மாலை ஆதவன் தன் அறையில் இருந்தபோது மார்த்தாண்டனிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. ஆனால் இம்முறை தன் இல்லத்திற்கு அல்ல, அரண்மனைக்கு. ஆதவனின் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. அவன் மார்த்தாண்டன் பின்னால் சோழ பேரரசின் அதிகார மையமான அந்த மாபெரும் அரண்மனைக்குள் நுழைந்தான். எங்கும் வீரர்கள், அமைச்சர்கள், அலுவலர்கள் என பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கடந்து சென்ற நீண்ட மண்டபங்களின் சுவர்களில் சோழர்களின் குடிவழி ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன. இறுதியாக அவர்கள் ஒரு பெரிய, ஆனால் ஒப்பனைகள் குறைவாக இருந்த ஒரு அறைக்கு முன் வந்து நின்றனர். அது மன்னரின் தனிப்பட்ட கலந்தாய்வு கூடம். அங்கே படைக்கலங்கள் ஏந்திய மெய்க்காப்பாளர்கள் மட்டுமே நின்றனர். உள்ளே வா என்று ஒரு மிடுக்கான அதிகாரமிக்க குரல் உள்ளிருந்து கேட்டது. அந்த குரலை கேட்டதுமே ஆதவனின் உடல் ஒரு கணம் சிலிர்த்தது. மார்த்தாண்டனுடன் அவன் உள்ளே நுழைந்தான். அந்த அறையின் நடுவில் ஒரு புலித்தோல் விரிக்கப்பட்ட பீடத்தில் ஐம்பது அகவை மதிக்கத்தக்க, ஆனால் நூறு போர்க்களங்களைக் கண்ட பட்டறிவும் ஆற்றலும் நிறைந்த ஒரு மாபெரும் உருவம் அமர்ந்திருந்தது. அவர் நெற்றியிலிருந்த அரச இலச்சினை, அவர் தோள்களிலிருந்த மிடுக்கு, அவர் கண்களிலிருந்த தீப்பொறி. அவர்தான் கங்கை கொண்ட சோழர், கடாரம் வென்ற கோப்பரகேசரி உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர். ஆதவன் தன் வாழ்வில் இவ்வளவு ஆற்றல் மிக்க ஒரு மாந்தருக்கு முன் நிற்பதை நம்ப முடியாமல் தானாகவே மண்டியிட்டு தலைவணங்கினான்.
இராசேந்திர சோழர் அவனை ஏற இறங்க பார்த்தார். அவர் பார்வை ஒரு கூரிய வாள் போல அவன் உள்ளத்தை துளைத்தது. எழுந்திரு வீரனே என்றார் அவர். அவர் குரலில் ஒரு பேரரசனுக்கு உரிய மிடுக்கும் ஒரு தந்தைக்கே உரிய கனிவும் கலந்திருந்தன. ஆதவன் எழுந்தான். அவன் கண்கள் அச்சத்தால் தாழவில்லை, மாறாக நன்மதிப்புடன் மன்னரையே நோக்கின. படைத்தலைவர் மார்த்தாண்டன் உன்னை பற்றி நிறைய கூறினார். Nagapattinam த்தில் என் மைந்தனின் உயிரை காத்ததில் தொடங்கி பயிற்சிக் களத்தில் உன் திறமை, மருத்துவச்சாலையில் உன் மதிநுட்பம் வரை அனைத்தையும் கூறினார். மன்னர் ஒரு கணம் நிறுத்தினார். ஒரு எளிய ஓடக்காரன் இவ்வளவு கூர்மையாக சிந்திப்பது எனக்கு வியப்பளிக்கிறது. வீரசேகரன் மீதான உன் ஊகங்கள் வெறும் ஊகங்களாக எனக்கு தோன்றவில்லை. அதில் உண்மையின் மணம் இருக்கிறது. அவர் எழுந்து ஆதவனின் அருகே வந்தார். அவன் தோளை தொட்டார். இந்த சோழ தேசம் வெறும் மன்னர்களாலும் படைத்தலைவர்களாலும் மட்டும் உருவாக்கப்படவில்லை. உன்னை போன்ற பெயர் தெரியாத ஆனால் பேரரசர்க்காக உயிரை கொடுக்கும் கோடிக்கணக்கான குடிமக்களின் பற்றில்தான் இதன் அடித்தளம் இருக்கிறது. ஆதவா, மன்னரின் குரல் இப்போது உறுதியாக ஒலித்தது. நான் உனக்கு ஒரு பெரும் பொறுப்பை தரப்போகிறேன். இது மார்த்தாண்டன் உனக்கு கொடுத்த வேலையை விட பெரியது. இது சோழ தேசத்தின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடியது. ஆதவன் திகைப்புடன் மன்னரை பார்த்தான். தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கும் ஸ்ரீவிசய பேரரசு நம் வணிகர்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வருகிறது. கடற்கொள்ளையர்களை ஊக்குவித்து நம் கப்பல்களை சூறையாடுகிறது. அதன் மன்னன் சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் நம்மிடம் நட்பு பாராட்டுவது போல நடித்துக் கொண்டே நம் முதுகில் குத்த ஆயத்தமாகி வருகிறான். அவனுக்கு பாண்டியர்களும் சீனத்து வணிகர்களும் மறைவாக உதவுகிறார்கள். இந்த சூழ்ச்சி வலையை நாம் அறுக்க வேண்டும். மன்னர் சுவரில் மாற்றப்பட்டிருந்த ஒரு பெரிய வரைபடத்தின் அருகே சென்றார். அதில் சோழ மண்டலத்திலிருந்து கடாரம் வரையிலான கடல் வழி குறியிடப்பட்டிருந்தது. அவர் ஆதவனை நோக்கி திரும்பினார். அவர் கண்கள் ஒரு பெரும் புயலின் நடுவை போல அமைதியாகவும் அளவற்ற ஆற்றலுடனும் இருந்தன. நீ கடாரத்திற்கு செல்ல வேண்டும், ஒரு வணிகனைப் போல. அங்கே நம் ஒற்றற்படையின் ஒரு சிறிய குழுவுக்கு நீதான் தலைவன். நீ திரட்டித் தரும் செய்திகளை வைத்துதான் சோழர்களின் மாபெரும் கடற்படை தன் பயணத்தை தொடங்கும். ஆதவனால் அவன் கேட்டதை நம்பவே முடியவில்லை. கடாரத்திற்கா? ஒற்றற்படையின் தலைவனாகவா? ஒரு எளிய ஓடக்காரனுக்கு ஒரு பேரரசன் தன் பேரரசின் மிக முதன்மையான ஒரு பணியை அளிக்கிறாரா? இது ஒரு கனவா இல்லை நனவா? இராசேந்திர சோழரின் பார்வை அவன் மீது விழுந்துவிட்டது. அந்த பார்வை அவனை ஒரு எளிய வீரனாக அல்ல, ஒரு வரலாற்று தலைவனாக மாற்றியிருந்தது. ஆதவனின் விதி இனி கங்கை கொண்ட சோழபுரத்தின் எல்லையை தாண்டி கடற்கடந்து ஒரு புதிய தேசத்தில் எழுதப்பட வந்திருந்தது.